ஜெயா தொலைக்காட்சி நேயர்களுக்கு காலை வணக்கம். KaalaiMalar நிகழ்ச்சியில் தெரிந்ததும் தெரியாததுங்கிற நம்முடைய பகுதியில் நாள்தோறும் பல புதிய தகவல்களை தெரிஞ்சிட்ருக்கோம். அந்த வகையில் நாம் பார்க்க போகிறது குடவாழை அரிசி. மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணின் அப்படிங்கிறார் திருவள்ளுவர். சாப்பிட்ட சாப்பாடு ஜீரணமானதுக்கப்புறம் அற்றுப்போனது பிறகு அடுத்த உணவை எடுக்கணும் அப்படின்னு மருத்துவத்துக்கு மிகப்பெரிய உணவு முறையை கற்றுக் கொடுத்தவர் நம்முடைய வள்ளுவர் பெருந்தகை. அந்த அளவுக்கு பாரம்பரியமான பல அரிசிகள் நம்முடைய தமிழ்நாட்டில் இன்றைக்கும் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். கோல்டன் கிரைன்ஸ் ஆஃப் தமிழ்நாடு, தமிழ்நாட்டு தானியங்களில் மிக முக்கியமான ஒரு அரிசி வகை தான் இப்போ நம்ம பார்க்க போகிற குடவாழை அரிசி. குடவாழைங்கிற பேர் ஏன் அதுக்கு வந்துச்சு? குடலை சுத்தம் செய்யக்கூடிய ஆற்றல் இந்த அரிசிக்கு உண்டுங்க. 3 வேளை இந்த அரிசியை சாப்பிட்டுட்டு வந்தோம்னா உடம்புல குடலில் உள்ள எல்லா விதமான டாக்ஸிக் அந்த நச்சு பொருட்களையும் வெளியேற்றக்கூடிய ஆற்றல் இருக்க ஒரு அற்புதமான ஒரு அரிசி தான் இந்த குடவாழை அரிசி. குடை அப்படிங்கிற வார்த்தை ஏன் வருது அப்படின்னா, இது பார்த்திங்கன்னா வளர்ந்ததுக்கப்புறம் முற்றி கதிர் விடுகிற போது 4 பக்கமும் பார்த்திங்கன்னா அது கொடை மாதிரி விரித்து இருக்கும். அதனால தான் இதுக்கு குடவாழை அப்படின்னு அதுக்கு பேர். இந்த அரிசி எங்கே இருக்குது, இந்த வகை ரகம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீரில் மூழ்கிய நிலம், உவர் மண், இந்த பகுதியில் தான் இந்த வகையான அரிசி வகை பயிரிடப்படுகிறது. குறிப்பாக நாகப்பட்டினம் மற்றும் வேதாரண்யம் பகுதிகளில் இந்த வகையான அரிசியை நம்ம அதிகமாக பார்க்க முடியும். ஏன்னா கடலில் உள்ள அந்த உப்புத்தன்மை அந்த மண்ணில் கலந்து இருக்கக்கூடிய அந்த உவர் மண் நிலத்தில் மிகவும் செழித்து வளரக்கூடியது தான் இந்த குட வாழை அரிசி. கிட்டத்தட்ட 4 அடி உயரத்துக்கு இது வளரும். 130 நாளில் இது பயிர் வைத்த 130 நாளில் அது கதிர் விடக்கூடிய சக்தி உண்டு. 15லேருந்து 25 நாள் வரைக்கும் அது நாற்றில் இருக்கும். அதாவது நீருக்குள்ளே இருக்கும். நீருக்குள்ளே இருந்து அதன் பிறகு அது எடுத்து வயல்வெளிகளில் நடப்பட்டு அந்த அரிசி வருது. குடவாழை அரிசி இதனுடைய மிகப்பெரிய சிறப்பு எப்படி குடலை சுத்தம் செய்துன்னு சொல்லணும். அதே மாதிரி யாருக்கெல்லாம் நீரிழிவு நோய் இருக்கோ, யாருக்கெல்லாம் அந்த டயபெட்டிக் சம்மந்தமான பிரச்சனைகள் இருக்கோ, அவங்க சாப்பிடக்கூடிய ஒரு அரிய வகையான ஒரு அரிசி தான் இந்த குடவாழை அரிசி. அதிலும் குறிப்பாக இரத்தத்தில் யாருக்கெல்லாம் சர்க்கரையினுடைய அளவு அதிகமாக இருக்கிறதோ அவர்களுக்கான ஒரு அருமருந்து இந்த அரிசி.
இந்த அரிசியில் நம்ம சாப்பிட சாப்பிட என்ன ஆகுதுன்னா, அந்த சுரப்பிகள் இருக்கு இல்லையா, அந்த இன்சுலின் சுரப்பி, அதனுடைய பிரச்சனையினால தான் பல பேருக்கு அந்த சுகர் பிரச்சனை வருது. அந்த இன்சுலின் சுரப்பதை கட்டுப்படுத்தி மட்டுப்படுத்தி சரிப்படுத்தி சமப்படுத்தக்கூடிய ஆற்றல் வந்து இந்த அரிசியில் உள்ள பல தாதுக்களுக்கு இருக்குது. அதனால் இந்த அரிசி வந்து பல உலக நாடுகளில் மிகவும் பிரசித்தி பெற்றதாக விளங்குது. பல நாட்டு தலைவர்கள் அன்பளிப்பாக கொடுக்கக்கூடிய பொருட்களில் ஒன்றாக, மிக விலை உயர்ந்த ஒன்றாக இந்த அரிசி வந்து இன்றைக்கு வந்து இருப்பதை நம்ம வந்து பார்க்க முடியுது. அதிலும் குறிப்பாக நோய் எதிர்ப்பு சக்தி, உடனடியாக ஆற்றல் கிடைக்கும். இந்த அரிசி சாப்பிட்டீங்கன்னா உடனடியாக உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு எனர்ஜி கிடைச்ச மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு நோய் எதிர்ப்பு ஆற்றல் இதுக்கு உண்டு. அது மட்டும் இல்லாமல் கேன்சர் போன்ற பல நோய்களுக்கு கட்டுப்படுத்தக்கூடிய மட்டுப்படுத்தக்கூடிய ஆற்றலும் இந்த வகையான அரிசிக்கு உண்டு. இந்த குடவாழை அரிசி என்பது பாரம்பரியமாக தமிழகத்தில் பயிர் செய்யப்பட்டு வருகிறது என்றாலும் கூட இன்றைக்கு அது வந்து பல உலக நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டு பல நாடுகளிலும் பயிர் வைக்கப்படக்கூடிய ஒரு உலக பயிராக இன்றைக்கு அது மாறத் தொடங்கி இருக்கிறது என்பது புதிய தகவல். இந்த அரிய வகையான குடவாழை அரிசியில் வந்து பார்த்திங்கன்னா B1 vitamin சத்து இதில் அதிகமாக இருக்குங்க. இது வந்து வெப்பமண்டல, அரை வெப்பமண்டல, மித வெப்பமண்டல பகுதிகளில் மட்டுமே பயிர் செய்யக்கூடிய ஒரு தாவரமாக இது இருக்குது. குழந்தைகளுக்கு ஏற்ற அருமையான அரிசி இந்த குடவாழை அரிசி. செந்நெல், அதே மாதிரி செம்மை நிறத்தில் இருக்கக்கூடிய அரிசி இந்த அரிசியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் யாரெல்லாம் உடல் எடை குறைக்கணும்னு நம்ம நினைக்கிறோமோ, உடல் பருமனாக இருக்குது அப்படிங்கிறது யாரெல்லாம் அவதிப்படுறோமோ, உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த அரிசியை 3 வேளை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் படிப்படியாக உடல் எடை வந்து குறைவதை நம்மளால் பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாமல் ஆக்சிஜன் நுகர்வை இது அதிகப்படுத்துகிறது. அதிகப்படியான ஆக்சிஜன் நம்ம உட்கொள்வதன் மூலமாக உடலில் உள்ள உள்ளுறுப்புகளை வந்து பலப்படுத்தி இது வந்து உடலுக்கு பல சத்துக்களையும் எதிர்ப்பு சத்துக்களையும் தருது. முக்கியமாக இந்த அரிசி சாப்பிட்டா என்ன ஒரு நன்மை அப்படின்னா, எந்த விதமான உடல் சோர்வுமே நமக்கு இருக்காது. அந்த அளவுக்கு அதிகமான உடல் உழைப்பு இருக்கிறவர்கள் அல்லது அடிக்கடி உடல் சோர்வு அடைகிறவர்கள் இந்த அரிசியை சாப்பிட்றது மூலமாக புத்துணர்ச்சியோடு இருக்கலாங்கிறத என்னுடைய கூடுதல் தகவல். மீண்டும் பல புதிய தகவல்களோடு அதில் அறியப்படாத பக்கங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.